ಇವನು ಸಸ್ಪತಿ ಹೋಗಲೇನ ಅದೇ ನಿನ್ನೆಯಿಂದ ಇಲ್ಲೇ ಇಟ್ಟು ಹೋಗಿದ್ಯಾ ಅಯ್ಯ ನಮ್ಮ ಲಾಪರ್ ಮಾಡ್ ಹಾಳಿದ್ರೆ ನಿನ್ ತಲೆ ಮೇಲೆ ತಗೊಂಡಿದ್ಯಾ ಕಳಿಡು ನಮ್ಮ ಕಿತ್ಲಾಡ್ ಕಿತ್ಲಾಡ್ತಾನೆ ಬಂದ ಅಂತ ಕೇಳಿದ್ನ ಅಷ್ಟೇ ಇಲ್ಲ ಕಿತ್ತಾಳಿಲ್ಲ ಕಿತ್ತಾಳಿಲ್ಲ ನಗು ಬದ್ಲ ಅಷ್ಟೇ ಅದನ್ನ ನಾನು ಕೇಳಿದ್ದು ಕಿತ್ಲಾಡೋದು ಅಂದ್ರೆ ಅದೇ ಒಯ್ನ ಅಂತ ನಾನು ಹೋಗತಾಣ ಅದಕ್ಕೆ ಇಲ್ಲಿ ಬಂಬತಿನ ಎಲ್ಲ ನಮ್ ಲಮ್ಮನ ಗುಂದಾರಮ್ನೆಲ್ಲ ಅದಾರ ಸ್ವಾಮಿಗೆ ಬಂದವರಂತ ಹೋದ್ರಲ್ಲೇ ನೀನು ಓದಲ್ಲ ಆಗಲ್ಲ ಮತ್ತೆ ಹೋಗ್ತೀನಿ ನೋಡ್ ಮತ್ತೆ ಹೋಗ್ತೀನಿ ಅವಳ ಅಲ್ಲೇ ಅವಳೆ ನಾ ಬಂಬಕ್ಕೆ ಹಾ ಅರವತ್ತು ವರ್ಷ ಮುತ್ಕೆ ಹೋಗಿದ್ಯಾ ವಯಸ್ಸಾಗ್ ಹೋದ್ ಬಿಡು ನಿಂಕ மூக்கு சரஸ்வதிக்கோத்யா நென எந்த நோடா இவாகி அவங்க இல்ல நீங்க கேள்வா நீங்க மன்கர்லிழா நீங்க ಉಳಿನೋ ಚಿಕ್ಕನೋ ಅಂತ ಎಲ್ಲ ಹೇಳ್ತಾಯಿರೋದು ಯಾಕ್ ಮನೆಗ್ ಬಂದಿಲ್ಲ ಅಂತ ಕೇಳ್ತಾ ಇರೋದು ನೀನ್ ಯಾಕಪ್ಪ ಅವ್ಳು ಇದ್ದಿದ್ದು ನಿಗೇನ್ ಗೊತ್ತಾಗಲ್ಲ ಅಷ್ಟ್ ಮಾತ್ರ ಹಾ ಬಸವಂಶ ಮೇಲೆ ಕೈ ಮಾಡ್ಬೇಕು ಕೈ ಅಂತ ಅಯ್ಯೋ ಸರೋಜಕ್ಕ ಇವ್ ಏನ್ ಮಾಡೋಳು ಗೊತ್ತಾ ನಮ್ ಚಿಕ್ಕಪ್ಪನ ರಾಜಪ್ಪನವನಲ್ಲ ಯಪ್ಪನ ಬಂದಿದ್ರ ಹದಿನೈದು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಎತ್ಕೊಟ್ಟವ್ಳೆ ಯಾರ್ನು ಕೇಳಿದಿರ ಮಾಡ್ತೀರಾ ಅದಕ್ಕೆ ಕೋಬ ಬಂದು ಒಂದ್ ಕುರ್ತೆ ಅದಕ್ ಮುಂದ್ಕೊ ಬಂದವಳೆ ಓ ಸೋರೋತ್ ಬಿಡು ಸೊರೋಯ್ತು ಏರ್ ಕೆ ಕಾಸ್ ಕೊಟ್ಟಿದ್ರು ಅಂಕ ಅಕ್ಕೇ ತಾಡುಬೈ ಅಲ್ಲ ಅಯ್ಯೋ ತಾಡುಬೇಕ್ ಕೇಳೋದ್ ನಾನು ನೀನ್ ಕೊಟ್ಟಿದ್ವಾ ಕೊಟ್ಟಿದ್ದು ಹಾ ನಗುನಾ ಅಂತ ಹೇಳಿರ ದೀಕ ಹೋಗು ಅಂತ ಅದಕ್ಕೆ நானு நம்ம அம்மன் தப்பா மன்காச்சின் ியா நடி நெத் நடி நான்கி ஆமே நாளேட்டே அப்பாசிரி அன்ச இல்ல அம்மன் கோத்தோ நடின அப்பா வச்சு தூக்க ஐத்தியா நோடு அப்பா என்ன நெட் ரொம்ப நோட மத அம்மா மனிக்கு அந்த கலாட்ட மாத்தா அதுக்கெட்ன்த்து ஒழ கேச மாடஸ்வாமி பத்தின பத்து கேள்வி சுத்தோய்த்த நெடிரம் ஒர்க் ஜன் அவ்ர மனைக்கு ஓடபெட் நம்ம இல்லை அந்த ஊட்ட திண்டு ஆக மகூர்த்தே எல்லா போண்டான சிக்குர் ஏனா திட்டப்பா தித்தப்பா அந்த அவனே உம் அவனு கூத்த பேரஹெஸ் தித்தப்பா தித்தப்பா அந்த திக்குழு அந்த நீ தான் கொடுத்தப்பா அம்மா காரணம் கலத்தா நீ தான் கொடுத்தா குடிச்சி ஓ மெஷின் டைரி டாசி போய் தா குடிங்க வரப்பா நான் மகளுவா அங்கப்பா குடிப்பா வெள்ளனுக்கு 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 சீட்டா வெள்ளனுக்கு வெள்ளை ரஸ் போடமா நம்ம புக்கா போ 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 அந்த எல்லை தூக்கி போடமா வெள்ளை ரஸ் போடமா ஆ கொடுத்து கொடுத்து அரபாத் சுமிரப்பா அரபாத் அரபாத் சுமிரப்பா பாப்பா எஸ் கார ஆயா பக்கேட்டா சாக்குமா குத் சாக்க ಅದೇನೋ ಕೇಳ್ತಾವನೆ ಅನ್ನ ಅನ್ನ ಅಂತವನೇ ಅನ್ನ ಇಕೊಂಬರ್ಲಾ ಅವನ ಹಿಮಾಚಲ ಪ್ರದೇಶದ ನಮ್ದು ಮನೆ ಅದಲ್ಲ ಅಲ್ಲಿ ಅದಕ್ಕೆ ಗಲಾಟೆ ಮಾಡ್ತವನೇ ಮಕ್ಳು ಹಂಗೆ ಹಂಗೆ ಮಕ್ಳು ಗಲಾಟೆ ಮಾಡ್ತಾರೆ ಪಾಪ ಏನ್ ಮಾಡಕ್ ಆಗಲ್ಲ ಇಷ್ಟೊತ್ತ ಗಲಾಟೆ ಮಾಡ್ತಾನೆ ಗಿಟ್ಟು ಸೊಮೆ ತಿನ್ನು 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 ಹೋಗಿ ಅಂತ ನಾಳೆ ಸ್ವಾಮಿ ದಯ್ಯಮ್ಮ ದಯ್ಯಮ್ಮ ಅಂತವನೇ ನಿಮ್ಮ ಮೇಸ ತಿಳಿದ್ಬಿಟ್ಟದಮ್ಮ ಈ ಮೈಸ್ರ್ಬಿಟ್ಟೈತೆ ಅಷ್ಟೊಂದ್ ದೈವಶಕ್ತಿ ಐತೆ ನಮ್ಮ ಹತ್ರ ಓ ಹೌದಾ ಸರಿ ಸೊಮೆ ಸೊಮೆ நான முந்தாஸ்திரி நங்க முந்தே எங்கி இந்த அதுலேம்மா சாஸ்திரி நீனா நான் ஏன கேதோ சுள் வா நீ மாத்திர சுள் சோமே நீஜ்தி அது இதேனம் நன் குடுது நென்பேட் நன்றி அந்த ம அல் அல்பேட குத்மா சிலந்தம்மா குத் குத்னா ஜெயம்மா நென் பிளக ட்ரேனம் ஹோ சோமே டு எல்லா நீங்க சாங் போகிறாய்த்து சொமே நவா அல்ல பாத்தி நம் அல்கி ஜாக்கடி கொய்ராய் தேலாடத்தி பெட்டி மனிதா எட்ந்த ஏனது நோட் அது துபா டு ஒேதாக்ல ஒேத்தாஜம்மா சுள் அய்யோ நீங்க சுள் நான் முந்தே எங்கிர் தீன் சோமே சியம்மாத்தியா சொே நான் பௌசன் கேள் நான் முந்தைத்தினா சனாகத்தியம்மா நீப்பன் பார்த்தானா சவாச விட்டா நீங்கு இஷ்டப்படுத்தி நான் நான் மத மாட்ல அதுக்க நான் இன்னும் அவன் ஜொத்தி மாதாட் தீனிங்கில் சொே விடவேம்மா விடங்கில்ல இல்ல நீங்க உதார ஆக் அவர்த்தி மக்கள் தகுத்தை அவ்வளோ ஆத்தியா உதார ஆக நீ நான் சாத்து அவளுக்கு கேள்வா நான் மாத்த மக்கள் எச்சேன் மக்களில் மக்களில் அதுக்கு அவன் சவாச விட்டுவிடுவா நீ மக்களு ஆகவாசித்த வாங்கிர ஆசலா மாதாட் மாதாட மனியாக கூத்யே கார்கீனா கூட்டு சிக்கே அறாம நான் ஐவத்தொந்த இடம் முச்ச்கண்ட நாள நம் நான் இடம்மா ஜாக கொட்டிக்கா தவற் ஒழ்லா நம்ம சவாச ஒத்த ஒத்தம் நம் சாப்பிட்டு கூட சாக்கமா நம் மல்கிடுத்து ஓடாடி ஓடாடி சுத்த ஆட்டதே கேத்தவனே நான் நான் பேர மாத்தாட்ரே அது நேர்த்தவன் ஓ அங்கே நீஷை மாத்தாடத்தா மாதாத்தீரே ஓ சர்ப்பா ஆய் ஆய் ஓஹ் சாப்பிடுவோம் தல்மட்டி எத் அவ் மறுக்கி பாப்பே இன்னும் இவ்வளோ யார் மன்க்கு நீம்பாட் நீர் இட்ரீ அய்யோ இவ்வராக எல்லா தண்டவ் அவ்ர அவ்ர மோட்றீ சரி இல்ல அவரு நம்பாட் நீறீ ஆய்தா ஆய்ம்மா ஜவானே வட்டிபிடி நவா என்ன நடிக்கா நம் திடு சாமியல மாட்ரஹ் சரி சோமே முன்வரது